உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 8 சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து 4ஆம் தேதி வாஸ்து நாள், ஜூன் 4 வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் 25ஆம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். கும்பம் ராசி காலபுருஷனின் 11வது ராசியா இருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட விஷயங்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ கும்பராசி அப்படின்னா ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல சனி பகவான், 3ஆம் இடத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய நிலை, 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் குரு, 6ஆம் இடத்தில் செவ்வாய், 7ஆம் இடத்தில் கேது. இது இவ்வளவுதான் கிரக அமைப்பு இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலை. இந்த கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை முன்னேற்றத்தை தருது அப்படின்னு பார்க்கணும். இப்போ கும்பராசியை பொறுத்த வகையில் கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. ஜென்மச்சனியால் பயங்கரமான சிரமத்தை சந்தித்தவர்கள் அப்படின்னா அந்த 12 ராசிகளில் ரொம்ப மோசமான சிரமத்தை சந்தித்தது நீங்கள் தான்.
ஏன்னா அவ்வளவு கஷ்டம். ஜென்மத்திலே ஜனி வந்துட்டார். முதல்ல உடம்பு மனசு எல்லாமே ரொம்ப ஸ்பாயில்டு, கெட்டு போச்சு. வேலை தொழில் பயங்கரமாக அடி வாங்கிருச்சு. வேலையே சரியாக இல்லை. நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. நிறைய பேருக்கு தொழில் லாபம் இல்லை, தொழில் செய்ய முடியல, நஷ்டம். அடுத்து நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம், மென்டலி ப்ரெஷர், மைண்ட் டென்ஷன், குழப்பம். ஆமாம், என்ன செய்கிறது ஏது செய்கிறது குழப்பம், உறவுகளில் சிக்கல், கணவன் மனைவி பிரிவினை, வாக்குவாதம் அப்படின்னு பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்தவங்க நம்ம. ஆனால் இவைகள்லாம் மாற்றத்தை உருவாக்குமா, முன்னேற்றத்தை தருமானா? கண்டிப்பாக தரும். எப்படி? இப்போ இருக்க கிரக நிலைகள் தரும். ஏன்னா கடந்த காலத்தில் கிரக மாற்றங்கள்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஜென்மச்சனி இப்போ விலகியாச்சு. ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா இந்த ஜென்மச்சனி மாறி இருக்கு. ஆனால் ஏழரை சனி இன்னும் முடியலை, ஜென்மச்சனி மாறி இருக்கு. இந்த ஜென்மச்சனி மாறின கையோட குரு பார்வை அப்படிங்கிறது சூப்பராக உங்களுக்கு வந்துருச்சு. இந்த குரு பார்வை தாங்க உங்களை காப்பாற்றுது. அது மட்டும் இல்லாமல் ராகு பகவானோட ஆதிக்கம் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய இருக்குது. இப்போ ராகு அங்கே வந்துட்டார். ராசியிலே ராகு அமர்ந்து குரு பார்வை படையில் இந்த இழந்த அனைத்தையுமே ஒரு ஷார்ட் பீரியடில் நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. குடும்ப உறவுகளில் ஜெயிச்சிருவீங்க, கடன் பிரச்சனையிலே ஜெயிச்சிருவீங்க, வேலை தொழில் உடனே கிடைக்கும், வேலை கிடைக்கும், வேலையில் பெரிய போஸ்டிங்கில் போய் உட்காந்துருவீங்க, நல்ல தொழில் லாபம் கிடைக்கும், தொழிலில் பயங்கரமாக ஜெயிச்சிருவீங்க, வியாபாரத்தில் ஜெயிப்பீங்க, நீங்கள் யாருன்னு உலகுக்கு தெரியும். அப்படியே முடங்கி போயிருந்த வாழ்க்கை அப்படி பிரகாசமாக ஒளிவிட்டு மலரப்போகிற காலம் இது, இந்த ஜூன் மாதம். ஏன்னா ஜூன் மாதத்தில் இந்த ராஜகிரகங்களோட பெயர்ச்சி மட்டும் மே மாதத்தில் முடிஞ்சதோட அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சி நடக்குது. அப்போ மாதக்கோள்களின் பெயர்ச்சியும் நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே புரட்டி போட்டது மாதிரி கிரக பெயர்ச்சிகள், கிரகங்கள் பெயர்ச்சி ஆனால் வாழ்க்கையில் மனிதர்களுக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்கும். கிரகங்களில் என்ன மாற்றம் நடக்குதோ அதே போல் இங்கேயும் மாற்றங்கள் நடக்கும். இவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? அங்கே கிரக பெயர்ச்சி மாற்றங்கள் நடக்கிற ஸ்தான பலத்திற்கு ஏற்றார் போல, பார்வை பலனுக்கு ஏற்றார் போல இங்கே தொழில் அமைப்புகளில் மாற்றம், வேலை அமைப்புகளில் மாற்றம், சொந்த பந்தங்கள் உறவுகளில் மாற்றம், கணவன் மனைவி உறவுகளில் மாற்றம், குழந்தைகளில் மாற்றம், படிப்புகளில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம், இப்படின்னு பல்வேறு விஷயங்களில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனை தீர்வு, ஆமாம் எதிரி வம்பு வழக்குகளில் ஒரு முடிவு கட்டுறது, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்கும்.
வெளிநாடு வெளியூர் போகிறது, நல்லா சம்பாதிக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் வர்றது. ஆமாம், முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறது, மாமனார் மாமியார் சொத்து கிடைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் லாட்டரி டிக்கெட் யோகம் அமைகிறது, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்குங்க. அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்குன்னு பாருங்கள். லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல், மனம் சார்ந்து இயங்கும். அதனால் உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இப்போ இருக்க சூழ்நிலையில் எல்லாமே எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கிறதுனால அதை எவ்வளவு அழகாக பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறத பார்த்து பயன்படுத்தி வெற்றி பெறணும். உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது மாதிரி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படி அனைத்துமே கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில் இருக்குது. அப்போ என்னென்ன அமைப்பில் இருக்குது அப்படின்னு பார்க்கையில், சனி பகவான் பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. விவாதம் வாக்குவாதமாக பேசக்கூடாது, தர்க்கவாதம் பண்ணாமல் பேசணும். சுக்கிரன் 3ஆம் இடத்தில் மறைந்து விட்டார். ஆனால் இருந்தாலும் அவர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4, அதே போல் 4 9 கூடையவர், பாக்யாதிபதியாக இருக்கிறார், 3இல் மறைவு. அப்போ முயற்சி, இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் நல்ல வெற்றியை தரும், நல்ல பலனை அளிக்கும் அப்படிங்கிற வகையில் இருக்குது. 4ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு தான். அப்போ குடும்ப அமைப்புகளில் வீடு, வண்டி, வாகனம், யோகங்கள், அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அது சார்ந்த முயற்சிகள் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. காலியிடம் வாங்குவீங்க. அதே போல் அரசு காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. படிக்கிற குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். குரு பார்வை அம்சமாக இருக்கும் உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். மனம் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். முன்னாடி இருந்தது போல் சிரமங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு சாதகமாக மாறும். அனைத்துமே உடம்பு நல்லா ஒத்துழைக்கும். மனசு ஒரு ஃப்ரீ மைண்டடாக இருக்கும். மைண்டு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு தெளிவு இருக்கும். இப்போ பார்க்குற பார்வைக்கும் கடந்த காலத்தில் பார்த்த பார்வைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா இப்போ பார்க்குற பார்வை அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆமாம், தைரியம், தன்னம்பிக்கை, மனதில் ஒரு துணிச்சல் எல்லாமே சிறப்பாக வந்து கிடச்சிரும். பார்த்துக்கலாம் ஒரு கை அப்படிங்கிற மாதிரி இறங்கிடுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. அந்த காலகட்டம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் பார்த்தீங்கன்னா 3, 10 கூடையவராக இருக்கிறார். வேலை தொழில் அமைப்புகள் தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு தொடங்குங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இழந்த அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இது மாறுது. அடுத்து கேது, 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். குரு பார்வை இல்லை. அதனால் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் வாக்குவாதம் பண்ணாமல் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பொறுமையாக இருக்கணும் குடும்ப உறவுகளில். அதே போல் போட்டியாளர்கள், அதாவது கூட்டுத்தொழில் செய்யையில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்களை இலகுவாக பேசி சரி செஞ்சுக்கணும். கற்பனையில் எதையாவது பேசி அதில் குழப்பத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் ஃப்ரீ மைண்டடாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கிரக அமைப்புகள் அப்படி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் ரொம்ப நல்லது. அதே போல் தொழில் அமைப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேலை அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்து சிறப்பாக என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்து அதற்கேற்ற சூழ்நிலைகள் அனைத்தும் இங்கே சாதகமாக இருக்குது. பயன்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.